ஜோதிடம்னு எடுக்கும் போது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. மனப்பொருத்தம் கண்டிப்பா பார்க்கணுமா?
வாழ்க்கையில வந்து ஃபுல்லா அவங்க லீட் பண்ணி போறதுக்கு ஒன்லி மன பொருத்தம் மட்டும் போதாது. அரேஞ்ச் மேரேஜ்ன்றது அது ரொம்ப நல்லா இருக்கும். லவ் மேரேஜ்ன்றது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நல்லா இருக்காது.
ஆனா இப்போ நிறைய வந்து காதல் திருமணங்கள் தானே மேம் நடக்குது. அப்படி இருக்கும்போது
சரி, எத்தனை காதல் திருமணங்கள் வந்து ஓகே ஆகி ரொம்ப லைஃபை லீட் பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருமண பொருத்தம் பார்க்க போறோம்.
ம் ம்
ஆணுக்கும் பெண்ணுக்கும் எத்தனை பொருத்தங்கள் இருக்கணும்?
குறைஞ்சது வந்து ஏழு பொருத்தம்னா இருக்கணும்.
ம்.
கன பொருத்தம், கழுத்து பொருத்தம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது கன பொருத்தம், கழுத்து பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், யோனி பொருத்தம்.
ம். கழுத்து பொருத்தம். ம். எந்தெந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பா வீடு மனை வாங்குவாங்க?
புதன் ராசியில பாத்தீங்கன்னா அவிட்டம், ரோகிணி, ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து.
ம். maalaimalar ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இருக்காங்க ஸ்ரீ காமாட்சி ஜோதிடம் ராஜேஸ்வரி மேம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்? மேம், இப்போ வந்து ஜோதிடம்னு எடுக்கும் போது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. மனப்பொருத்தம் கண்டிப்பா பார்க்கணுமா? மனப்பொருத்தம் எப்படி பார்க்கணும்?
மன பொருத்தம் பார்க்கணும் தான்.
யாருக்கு?
பட் லவ் மேரேஜ்ன்ற வரும்போது அவங்களுக்கு ஒன்லி அன்பு, அந்த மன பொருத்தம் மட்டும் ரெண்டு தான் இருக்கும் வாழ்க்கையில, இல்லையா?
ம். ம்.
இப்போ பொண்ணு வந்து மகம், பையன் வந்து சித்திரை அப்படின்னாலும் வந்து ஜாதக ரீதியா பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர ரீதியா வந்து செட் ஆகாது.
ம்.
அப்போ அவங்க வாழ்க்கைக்கு வந்து அதர்மம்னு வரும். மத்தியமம் வந்தா கூட பரவாயில்லைன்னு சொல்லலாம், உத்தமமும் வந்தா ரொம்ப நல்லது.
ம்.
பட் எதுவுமே வரல, அதர்மம் இருக்குன்னா அந்த மேரேஜ் எப்படி ஓகே பண்ணுவீங்க நீங்க? பண்ண முடியாது. அதுக்கு சில வழிபாடுகள் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு. வாழ்க்கையில வந்து ஃபுல்லா அவங்க லீட் பண்ணி போறதுக்கு ஒன்லி மன பொருத்தம் மட்டும் போதாது, தெரியுதுங்களா? மன பொருத்தம் எப்போ வரும் உங்களுக்கு? ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி பண்ணும்போது தான் அந்த மன பொருத்தம், அன்பு, அந்த லவ்ன்றது வரும்.
ம்.
அரேஞ்ச் மேரேஜ் பண்ணும்போது மன பொருத்தம், கழுத்து பொருத்தம், கன பொருத்தம், ரச்சி பொருத்தம், யோனி பொருத்தம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம திருமணத்துக்கு ரெடி பண்றோம்.
ம்.
அப்போ அதுல வந்து hundred percent ninety five percent வந்து அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ்ன்றது அது ரொம்ப நல்லா இருக்கும். லவ் மேரேஜ்ன்றது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நல்லா இருக்காது. பார்க்கறதுக்கு பிகினிங்ல நல்லாவே இருக்கும். ரொம்ப போக போக ஒரு குழந்தை பிறப்புக்கு அப்புறம் இல்லை குடும்ப பிரச்சனைக்கு அப்புறம் விரிசல்கள் அந்த லைஃப்ல உண்டாகும்.
ஆனா இப்போ நிறைய வந்து காதல் திருமணங்கள் தானே மேம் நடக்குது. அப்படி இருக்கும்போது
சரி, எத்தனை காதல் திருமணங்கள் வந்து ஓகே ஆகி ரொம்ப லைஃபை லீட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் நிறைய சந்திச்சிருக்கேன்.
ம்.
எங்களுடைய ஜோதிடம் மூலயமா நிறைய விஷயங்கள் நாங்கள் சந்திச்சிருக்கோம்.
ம்.
நாங்களே நிறைய பேர் கவுன்சிலிங் கொடுத்துருக்கோம்.
ம்.
லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, மூணு மாசம் இல்லை நாலு மாசம் தான். அப்ப அவங்களுடைய அன்பு தீர்ந்து போயிடுது அந்த இடத்துல.
ஜாதக ரீதியா பார்த்து நீங்க பொருத்தங்கள் பார்த்து திருமணம் பண்ணீங்கன்னா அந்த லைஃப் லீட் அப் பண்ணிட்டே போயிட்டு இருக்கலாம். நிறைய லவ் மேரேஜ் வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒண்ணு அர்த்தம் என்னன்னா, அவங்களுடைய ராசி கட்டங்கள் அம்ச கட்டங்கள் ஒத்து போயிருக்கும்.
ஆனா இது எப்படி?
ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ராசி நட்சத்திரம் ஒத்து போயிருக்கும்.
ம்.
ராசி நட்சத்திரங்களே ஒத்து போல லவ் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அது நாளடைவில அந்த லைஃப் வந்து நல்லா இருக்காது. இது உண்மை.
திருமண பொருத்தம் பார்க்க போறோம்.
ம் ம்
ஆணுக்கும் பெண்ணுக்கும் எத்தனை பொருத்தங்கள் இருக்கணும்?
குறைஞ்சது வந்து ஏழு பொருத்தம்னா இருக்கணும்.
ம். மொத்தம் எத்தனை பொருத்தம் மேம்?
நான் சொன்னேன் இல்லைங்களா நான் சொன்னேன் இல்லைங்களா இப்போ கன பொருத்தம், கழுத்து பொருத்தம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அது கன பொருத்தம், கழுத்து பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், யோனி பொருத்தம், வசிய பொருத்தம்.
ம். கழுத்து பொருத்தம். ம். ம்.
இது கட்டாயமா தேவை.
ம்.
மகேந்திர பொருத்தம்ன்றது குழந்தை பாக்கியம், இதுவும் தேவை ஒரு லைஃபுக்கு இல்லையா?
ம். ம்.
இது மூணுமே இருக்கணும். வசியன்றதுன்னா கணவன் மனைவியே ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறதா வசியம்.
ம்.
எலியும் பாம்பு மாதிரி கீரியும் மாதிரி இருந்தோம்னா அது நல்லா இருக்காது இல்ல?
ம்.
அதனால வசியம் முக்கியமா அரேஞ்ச் மேரேஜ் பண்றவங்களுக்கு கட்டாயமா பார்ப்பாங்க. அதே மாதிரி கழுத்து பொருத்தம், கன பொருத்தம் பார்ப்பாங்க. தீர்க்க சுமங்கலின்னு சொல்லுவாங்க, அது கட்டாயமா பார்ப்பாங்க.
ம்.
ரஜ்ஜின்றது யோனின்றது ஒரு மாதிரி செக்ஷுவல் அது. ஸோ அது அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா குடும்பம் முன்ன வந்து விருத்திக்கு வரும்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும், பிரகாசமா இருக்கும்.
ம். இப்போ வந்து எந்தெந்த ராசி சேரவே கூடாது மேம்?
எந்த ராசிக்கு இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம் சொல்றோம்.
ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்கும். ம்.
இது வந்து எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் சேராது, ராசியும் சேராது.
ம். சேராது.
மகம் மகன் நட்சத்திரத்தோட சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது கூட ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் கூட சொல்ல முடியாது, ஃபிஃப்டி பர்சன்ட் தான்.
ம்.
ஏன்னா சிம்மம் இல்லையா மகம், அதனால அது ஒத்து வராது.
ம். அதையும் மீறி சேர்ந்தா என்ன ஆகும் மேம்?
டெய்லி பிரச்சனைகள் தான் லைஃப்ல. டெய்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத லைஃப்ல பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும்.
ம்.
அது அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் அதுல கம்மியாகும். நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
குழந்தை பாக்கியம் கம்மியாகுமா? இப்போ சமீப காலமா வந்து குழந்தையின்மையே ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு.
ஆமா,
அதுக்கு ஜாதகம் தான் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குமா?
அதுக்கு ஜாதகமும் ஒரு ரீதியா நம்ம சொல்லலாம்.
ம்.
முன் முன் ஜென்ம கர்மாக்கள் ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ எந்த ஒரு பரிகாரத்துக்கு போனாலும் நம்ம மூன்று தலைமுறைக்கு அந்த நம்ம தகப்பனார் பேர்ல இருந்து தாத்தா பாட்டி பேர்ல இருந்து எல்லாமே கேட்கறாங்க.
ம்.
அப்போ அந்த பாவங்கள் வந்து முன் ஜென்ம கர்மாக்கள் நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டுல நம்ம வகாரால யாராச்சும் ஒருத்தர் அந்த கர்மாக்கள் பண்ணியிருந்தா சில வகாராக்களை நம்ம தாக்கும்.
ம். ம்.
அது அந்த முன் ஜென்மத்துல என்ன கர்மா இருக்கோ அந்த கர்மா அப்போ ஒரு ஒரு அம்மாக்கு வந்து ஒரு நாலு குழந்தைங்க பிறக்குதுன்னா மூணு குழந்தைங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
ஒரு குழந்தைக்கு இல்லைன்னா அது கர்மான்னு சொல்லலாம். அது கர்மான்னு அது மட்டும் சொல்ல முடியாது. ஜாதக ரீதியாவும் ராகு கேது எங்க இருக்கு, சனி எங்க இருக்கு பார்த்து நம்ம பண்றது வந்து ரொம்ப சிறப்பு தரும். அந்த மாதிரி கட்டங்கள்லாம் பார்த்து நம்ம பண்ணோம்னா குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்றது அதுக்குதான் சொல்றது. இந்த மகேந்திர பொருத்தம் இருக்கான்றது ஜாதகம் பார்க்கும் போதே ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்க்கைக்கு ஜாதகம் பார்க்கும் போது அந்த மகேந்திர பொருத்தம் இருக்கான்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதுதான் முக்கியம்.
அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் மேம்? குழந்தையின்மைக்கு பரிகாரம் இருக்கா?
குழந்தையின்மை ஆஹ் குழந்தையின்மைக்கு நீங்க போனா இப்போ ஜாதக ரீதியா அந்த குழந்தை அவங்க இருக்கு ஏன் பிறக்கல அப்படின்னா சில காரணங்கள் இருக்கு.
ம்.
சொன்னேன் இல்லையா, முன்ஜென்ம கர்மாக்கள்னு சொல்லலாம்.
ம்.
இல்ல அவங்க ஏதோ அவங்க வீட்டுல சம்படி என்ன ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம் இல்லையா. ஆஹ் ஒரு ஜென்ஸுக்கும் வந்து ஆண்மை கம்மியா இருக்கலாம், உடல் ரீதியாவும் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்ல அந்த லேடிக்கும் அந்த பொண்ணுக்கும் எதுனா பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம்.
இருந்து அது நம்ம தீர்க்கமா ஒரு டாக்டரை அணுகுனாலும் சரி, இல்ல குலதெய்வ வழிபாட்டாலேயும் நம்ம அதை சரி சரி செய்ய முடியும்.
ம்.
அதுக்கும் வந்து நம்ம சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள் தான். இந்த வேம்பு அரச மரம் சொல்லுவாங்க, அது வந்து ஆண் பெண் மரங்கள் அது.
ம்.
அதுக்கும் அவங்க தொடர்ந்து பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கட்டாயமா குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
இப்போ வந்து நம்ம முன்னாடி பேசணும்ல மேம், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஆஹ் என்ன எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் ஒரு அளவுக்கு மேல முடியவே இல்லை, பயங்கர சண்டையா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஜாதகம் வந்து கட்டங்கள் தான் ஒரு காரணம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
உம்
அப்ப அதுக்கு பதிலும் வந்து ஜாதகத்திலேயே இருக்கும்ல. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
கணவன் மனைவி ஒற்றுமை நீங்க கேட்கிற கொஸ்டின் கரெக்டு. கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கு நான் சொன்னல அந்த கட்டங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கட்டங்களையும் பார்க்கணும்.
ம்.
எங்க இருந்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது, என்ன திசை நடக்குது, அவங்களுக்கு என்ன திசை நடக்குது அதை பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப ராகு கேது, இப்ப ராகு திசை நடக்கும் போதும் சரி, கேது திசை நடக்கும் போதும் கணவன் மனைவிக்கு இடையே நிறைய பிரச்சனைகள் வருவது உண்டு.
ம்.
அதே மாதிரி செவ்வாய் திசை நடக்கும் போதும் பிரச்சனைகள் வரும். ராகு கேது அதே மாதிரி கொடுப்பார் எடுப்பார் சொல்லுவாங்க, அதே மாதிரி அந்த பிரச்சனைகளும் வரும்.
ம்.
வரும்போது அதுக்கேற்ற பரிகாரங்கள்னு காலஸ்ரீ ஒரு டைம் நம்ம போயிட்டு வரலாம். அது மாதிரி துர்கைக்கு வழிபாடு பண்ணலாம். இந்த பிரச்சனைகள் வரும்போது அந்தந்த திசைகள் வரும்போதுதான் அந்த பிரச்சனைகள் நிறைய வரும். தசாபுத்தியை பொறுத்து தான் அந்த பிரச்சனைகள் வரும், அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு மேம், கடகம், மகரம், மீனம் இந்த மூணு ராசி தான் எப்பவுமே வந்து கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு, பண கஷ்டம், லைஃப்ல எந்த நல்லதுமே நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
உம் ஏன் நடக்கல?
அது உண்மையாவே அந்த ராசிக்கு ஏதாவது இருக்கா, இல்லைன்னா அது அவங்களுடைய எண்ணங்கள் தானா?
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி அவங்களோட எண்ணங்கள் தான் இது, அப்படியெல்லாம் கிடையாது. கடகமெல்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு கடக ராசியில வந்து எத்தனையோ ஸ்டூடெண்ட், எத்தனையோ பெரியவங்க, இப்ப எத்தனையோ தொழிலதிபர்கள் கடகராசியில இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க எல்லாம் இன்னைக்கு எவ்வளவு தொழில மேல வந்திருக்காங்க, காரு பங்களா அது இதுன்னு சொல்லி நிறைய பேர் எவ்வளவு ரொம்ப வெள்ள செட்டில்ட் ஆயிருக்காங்க.
ம்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி கடகராசினா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. மீன ராசியும் நல்லா இருக்காங்க.
ம்.
கிரக முன்னொன்னு நினைச்சுக்கோங்க, கிரக அமைப்புகளை பொறுத்து தான் எல்லாமே நமக்கு.
ம்.
அதே மாதிரி வழிபாடுகள், தெய்வங்கள் வழிபாடை பொறுத்து தான் உங்களுடைய அமைப்புகள் இருக்கும். தெய்வங்கள் வழிபாடு இல்லைன்னா எந்த கிரகத்தையும் நீங்க வணங்கலைன்னா ஒண்ணுமே பலன் கிடைக்காது.
ஓகே, எல்லாமே அவங்களுடைய மனசுதான் காரணம்.
மனசுதான் காரணம்.
நடக்கவே இல்லை நடக்கவே இல்லை அப்படின்னா அது அப்படியே தான் இருக்கும்.
கடக ராசி எல்லாம் எல்லாத்தையுமே வின் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தொழிவு இருக்கும் இருக்கும் ஆரம்பத்துல கடகராசிக்காரர்கள் வந்து கல்யாண திருமண வாழ்க்கை கூட வந்து நீங்க அஸ்வினி நட்சத்திரம் ஸோ அந்த மாதிரி எல்லாம் நீங்க செலக்ட் பண்ணீங்க, திருவாதிரை அந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணீங்கன்னா மன வாழ்க்கை வந்து ஆண் பெண்ணும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
சில ராசிகள் செட் பண்ணி நம்ம எடுக்கும்போது கடக ராசிகள் வாழ்க்கையில கொஞ்சம் தொழிவு இருக்கும், இருந்தாலும் வெற்றி நிச்சயம் அவங்களுக்கு எப்பவுமே எப்பவுமே.
ம் Okay ma'am. Ma'am இப்ப அடுத்தது வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பா வீடு மனை வாங்குவாங்க அப்படி இருக்கா?
ம் இருக்கு, கட்டாயமா இருக்கு.
யாரு வாங்குவாங்க? ம்
புதன் ராசியில பாத்தீங்கன்னா அவிட்டம், ரோகிணி, ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
அதே மாதிரி சுக்கிர ராசி அவங்களும் வந்து வீடு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிடுவாங்க.
ம் ம்
அதாவது ரெண்டு தலைமுறைக்கு வரா மாதிரி வாங்குவாங்க,
ம் ரெண்டு தலைமுறைக்கு வர மாதிரி
வரா மாதிரி வாங்குவாங்க. ஏன்னா அவங்க ஒண்ணு இப்ப சொன்னீங்க இல்ல, கடகம் எல்லாம் அந்த ராசி வருது இல்லைங்களா, திசாபுத்தி வருது இல்லைங்களா, அது மாற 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 அவங்களுக்கு வந்து சுக்கிர யோகம்,
ம் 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 ம்
சூரிய அமைப்பு, ஸோ இந்த மாதிரி வரும்போது ரெண்டு தலைமுறைக்கு தேவையான மாதிரி வாங்குவாங்க கட்டாயமா. அவங்களோட படிப்பும் பொறுத்து இருக்கு அதுல இல்லையா, அவங்க படிப்பு பொறுத்து இருக்கு, அவங்க தொழில் பொறுத்து இருக்கு.
ம்
இப்ப சாதாரண ஒரு மனுஷன் போயிட்டு நான் சுக்கிர யோகத்துல இருக்கேன் எனக்கு வரலன்னா அவனுடைய உழைப்பு தானே அங்க வரணும். அவன் உழைப்பு இருந்தா தானே சுக்கிரன் யோகத்தை தருவாரு இல்லையா. அங்காரன் கூட பாருங்க, மிருகஷிரிடம் ராசி, அது அங்காரன் நீங்க வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க.
ம் ம்
அந்த தச தசாபுத்தி வரும்போது முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, துர்கையை வழிபாடு பண்ணுங்க, நவகிரகத்துக்கு பரிகாரம் பண்ணுங்க, கட்டாயமா கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். மேம் இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், நம்ம வந்து டெய்லி சாமி கும்பிடுறோம், பூஜை செய்யறோம், எல்லாமே பண்றோம், ஆனா நம்ம வீட்டுல தெய்வ நடமாட்டம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம் அப்ப அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க ஜோசியரை தான் பார்க்கணும். இப்போ நல்ல பூஜை அறையை வச்சு நல்லா சாமியெல்லாம் கும்பிடுவாங்க, அவங்க வீட்டுல எதுவுமே நடக்காது.
ம் ம் ம்
நான் நிறைய கேஸ் பார்த்துருக்கேன். உம் எதுவுமே நடக்காது.
ம் ம் ம்
நான் கூட ஒரு வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போ ஜஸ்ட் நான் போறது கிடையாது. போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோவில் மாதிரி இருக்கும் அந்த பூஜை அறைகள்.
ம்
ஆனா அவங்களுடைய கஷ்டங்கள் பார்த்து மலை போல இருக்கும். அப்போ நம்மளுக்கு அது அந்த அந்த வீட்டுல வைப்ரேட் இல்லைன்றது நல்லா தெரியும். ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் அங்க இல்லை. இல்லைன்னா ஒண்ணு அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம், அந்த குடும்பத்துல ஏதாவது சாபக்கேடுகள் இருக்கலாம், கண் திருஷ்டிகள் இருக்கலாம், இல்ல அந்த வீட்டுல தீய சக்திகள் ஆட்கொள்ளலாம்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்க என்னதான் வழிபாடு பண்ணாலும் சாமி வெளியவே தான் நிற்குமே தவிர உள்ள வராது.
ம் ம்
நீங்க எவ்வளவுதான் பூமாலைகள் போட்டு பண்ணாலுமே வெளியே வராது, உள்ள உள்ள வர முடியாது சுவாமி. அதுக்கு நீங்க வழிபாடுகள் பண்ணும்போது அதுக்கேற்ற பரிகாரங்கள் கட்டாயமா பண்ணணும்.
என்ன மாதிரியான பரிகாரம் மேம்?
ஜோசியர் ஆஹ் இப்போ லெமன் இருக்கு இல்லையா, இப்போ கண் திருஷ்டிக்கும் தீய சக்திகள் அகலவும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்றேன்.
ம். ம்.
லெமன் எடுத்துக்கோங்க, அது ரெண்டாக கட் பண்ணிட்டு வசம்புன்னு சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த இது, அது வந்து விளக்கில் காட்டிட்டு நல்லா கருப்பாக வரும்.
ம்.
அதை வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி ரெண்டாக கட் பண்ண லெமனில் வந்து ஒரு பக்கம் வந்து வசம்பை தடவிடுங்க, ஒரு பக்கம் வந்து மஞ்சள் தடவி குங்குமத்தை தடவிட்டு அதில் ஒரு மூணு மிளகு வச்சு வாசப்படியில் வைக்கணும்.
ம். ம்.
அதாவது ஈஸ்டா வெஸ்டா நார்த்தா சவுத்தான்றது நம்மளுக்கு தெரியாது அவங்க வாசப்படி எதுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நார்த்து பக்கம் வச்சாங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல ஒரு மண்டலத்துல கியூர் கிடைக்கும்.
ம்.
சவுத்து பக்கம் வச்சாங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளவுதான்.
இல்லையா?
அது அது மாதிரி பண்ணிக்கிட்டே வரணும் அவங்க. வீக்லி ஒன்ஸ் தொடர்ந்து பண்ணணும் அதை.
தொடர்ந்து.
அதே மாதிரி அந்த அமாவாசைகள்ல வந்து அம்பாளுக்கு நிறைய கோவில்ல பார்த்துருப்பீங்க, நம்ம காளிகாம்பாள் கோவில்ல, வாராகி அம்மன் கோவில்ல எல்லாம் பூசணிக்காய் தீபம் ஏத்துவாங்க.
ம். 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 ம்.
அவங்க தொடர்ந்து மூணு மாசம்ன்றது கிடையாது, ஒரு வருஷம் கூட போய் ஏத்தலாம் அந்த விளக்கு வந்து பூசணிக்காய் தீபம் வந்து ஒரு வருஷம் கூட போய் ஏத்தலாம் அந்த அம்பாளுக்கு.
ம். ம்.
சின்ன பூசணிக்காய் எடுத்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ நெய்யோ எண்ணெயோ போட்டு விளக்கு ஏத்தலாம்.
ம். ம்.
வீட்லயும் ஏத்தலாம். வீ கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல ஏத்தலாம்.
ம்.
அது ரொம்ப சிறப்பு தரும். நமக்குள்ள இருக்க தீய சக்திகளும் அகலும். அதே மாதிரி உங்களுக்கு வீடெல்லாம் துடைக்கணும் அப்படின்னாலும் சில பொருட்களை ஆட் பண்ணி வீடு துடைச்சோம்னா இன்னும் வந்து நீங்க என்ன பூஜை புனஸ்காரம் பண்றீங்க, சுவாமி கட்டாயமா உங்ககிட்ட வரும்.
ம். ம். அது என்ன மாதிரி பொருட்கள் மேம் வீடு துடைக்கும் போது போடணும் சொல்லுங்க.
அதான். அதே மாதிரி வசம்பு பொடி, உம் ஜவ்வாது, கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம், கோமியம், இதெல்லாம் கலந்து நல்லா தெளிச்சிட்டு வீட்டுல அதுக்கப்புறம் மாப் போட்டு துடைக்கலாம்.
ம். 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 இப்படி பண்ண.
அது அது தெய்வ சக்தி, தெய்வ நடமாட்டம் சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வரும்.
ம்.
அது மாதிரி அவங்க தொடர்ந்து பண்ணணும். நான் மூணு நாள் பண்ணேன் நாலு நாள் பண்ணேன்னு சொன்னா அதுக்கு பலன் இல்லை.
எதுவுமே தொடர்ந்து செய்யும் போதுதான் பலன் கிடைக்கும்.
தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும். செஞ்சுட்டு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு நல்லா இருக்காங்க.
ம். இதே மாதிரி வந்து துஷ்ட சக்தி இருக்கு, அத எப்படி கண்டுபிடிக்கணும் இல்ல வெளியேத்தணும் அந்த மாதிரி
ம் அது நாங்க ஜாதகம் எடுத்துட்டு வந்தா நாங்க பார்த்து சொல்லுவோம். அதுக்கேற்ற பரிகாரங்கள் எங்க கிட்டயே ஆபீஸ்ல உட்காந்து பூஜை பண்ணோம். அதுக்கு சுவாமி ஒருத்தர் வராரு, அவரை வச்சு பரிகாரம்.
ம். இப்போ வந்து தெரிஞ்சிருச்சுன்னா உங்ககிட்ட வருவாங்க மேம். ஆனா அது இருக்கா அப்படின்னே அவங்களுக்கே ஒரு தெரியாத ஒரு குழப்பம் இருக்கும்ல, அத அப்ப
ம் அந்த ஜாதகம் பார்க்கணும்ல. ஒரு மனுஷால நான் பார்க்கும்போது அதை சொல்லுவேன்.
ம்.
ஒரு மனுஷால் வரும்போது அவங்க பேச்சிலையும் அவங்க கண்ணு பார்வையிலையும் எனக்கு தெரியும்.
ம்.
அது பார்த்தே சொல்லுவேன் நான்.
பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒரு பேச்சு பேசும்போதே அது என்ன ஆங்கிள் பேசுறாங்கன்றது கரெக்டா நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னு கூட ஒரு டாபிக் நீங்க கேட்டிருந்தீங்கல்ல, அது கூட ரைட்டு தான்.
ம்.
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க கணவன் மனைவி ஒற்றுமை எங்க மாமியாருக்கு பிடிக்கல, ஏதோ ஒண்ணு எனக்கு பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் சும்மா.
தெரியுதுங்களா? எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த துணி அவங்க கையில யார்கிட்டையும் கிடைக்கக்கூடாது.
ம். ம்.
அதுதான் வந்து ரொம்ப டேஞ்சர், லைஃபே கெடுத்து விட்டுரும் அது.
ம்.
அதில் எடுத்துட்டு போய் எதுனா பண்ணாங்கன்னா, அது மாதிரி சில பேர்கிட்ட போயிட்டு மாந்திரிகம் மாதிரி பண்ணாங்கன்னா அதுல இருந்து லைஃப்ல இருந்து மேலே வர முடியாது.
இந்த மாந்திரீகம் பண்றது உண்மைதானா மேம்?
உண்மைதான்.
பலிக்குமா அந்த மாதிரி பண்ணா ஒருத்தவங்களுடைய?
பலிக்குன்றதை விட அந்த துணியில பண்ணணும். இப்போ ஹஸ்பண்ட் கணவன் மனைவி சேர்ந்துருக்காங்க, அந்த துணி இப்போ மாமியாருக்கு பிடிக்கல, நாத்தனாருக்கு பிடிக்கல, இல்லை எதிரிகளுக்கு பிடிக்கல, இல்லை நம்ம வீட்டுங்களுக்கு வரவங்களுக்கு யாருக்கும் அவங்க ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா அந்த மாதிரி அவங்க டைம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த எந்த டைம்னு சொல்லிட்டு. அந்த துணி ஏதோ ஒரு துணி எடுத்துட்டாங்கன்னா அதுல கூட பண்ணலாம். அது பண்ணாங்கன்னா அதான் சொல்றேனே, லைஃப் மேல வர முடியாது.
இப்ப எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். நம்ம இந்த மாதிரி மாந்திரீகம் பண்றாங்கனாலும் அதையும் வந்து ஒரு நல்ல சக்தி சக்தி மூலமா வெளியே கொண்டு வரலாம்ல.
ஆமா, அது நல்ல சக்தி மூலயமா கொண்டு வரலாம்.
ம்.
கொண்டு வரதுக்கு கொஞ்சம் நாள் கிடைக்கும். ஒரு மண்டலம்ன்றது ரெண்டு மண்டலம் கிடைக்கும். நாங்கள் அதுவும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அது ரெண்டு மண்டலம் கூட கிடைக்கலாம்.
ம்.
வீக்லி ஒன்ஸ் எங்கள் பூஜைக்கு வந்து அவங்க கலந்துக்கணும்.
தொடர்ந்து.
செய்வினையிலேயே அதுதான் வந்து பெரிய செய்வினை. இப்ப நான் சொன்னதுதான் பெரிய செய்வினை. ஆரம்பத்திலே பண்ணிடுவாங்க அதெல்லாம்.
ம். என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கும் மேம் அப்படி பண்ணா?
ஆஹ் அது அது அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் ஒரு டூ மந்த்து த்ரீ மந்த்துக்குள்ள அவங்க ஒருத்தர் நல்லா சந்தோஷமாவே இருக்க முடியாது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
ம். ம்.
நீ அடிக்க நான் அடிக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் பிரச்சனைகள் தானா வரும். குழந்தையின்மை அப்படி இருந்தா கூட அபார்ஷன் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜாஸ்தியா வரும்.
ம். ம்.
கோர்ட் வரைக்கும் கூட போகலாம். அது அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கு, இன்னும் இருக்கு நாட்டுல, இல்லாத இல்ல.
ஏன்னா முன்ன நிறைய அதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
எது
ஏதாவது ஒண்ணு சொன்னாலே இல்ல சூனியம் வச்சுட்டாங்க, மந்திரிச்சுட்டாங்க அப்படி சொல்லுவாங்க.
சூனியன்றது அப்படி கிடையாதும்மா. இப்ப நான் சொன்னேன், இந்த மெத்தடை தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
சூனியன்றது அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடி எல்லாம் தின்பண்டங்கள்ல வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்பெல்லாம் நிறைய பேர் துணி மூலமாவும் அந்த தலைமுடி மூலயமாவும் நிறைய பேர் பண்றாங்க.
ம். ம். ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ எங்க கிட்ட வந்து நாங்க சொன்னோம்னா, இப்போ எங்க கிட்ட வர கிளைண்ட் எப்படின்னா அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை தான் நாங்க பண்ணித்தரோம்.
ம்.
இப்போ யார் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பண்ணலாமான்னு கேட்பாங்க. அந்த வேலை இங்க இல்லவே கிடையாது. நீ லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட நாங்க பண்ண மாட்டோம்.
ஏன்னா நீங்க சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ரஜினி அம்மா இருக்காங்க, புதுசா அகோரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் வராங்க.
அதெல்லாம் நான் நம்புறது இல்லம்மா.
நல்லா கெட்டதுக்கு பண்றது இல்ல, நல்லதுக்கு தான் பண்றேன், இந்த மையெல்லாம் நானே செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா, நம்ம இங்க எதுவுமே செய்யறது இல்லை. நான் எல்லாமே சதுரகிரியில ஒரு சாமி கிட்ட தான் வாங்கி தர்றது.
ம். ம்.
நாங்க நாங்க எதுவுமே பண்றது கிடையாது.
இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் பார்க்கும்போது
அதே மாதிரி இப்போ பித்து பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்கல்ல, அதுக்குன்னு வரும்போது அதுக்குன்னு ஒரு டேப்லெட் வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் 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 ம்
அந்த டேப்லெட் வந்து ஒரு மண்டலம் வரைக்கும் கொடுக்கணும், வீக்லி ஒன்ஸ்.
இயற்கையா செய்யறதா மேம்?
ஆமாம், இயற்கையாக அது சித்தா, அது மூலிகையில் செய்யறது.
ம்
அது வந்து அந்த டேப்லெட் கடுகு மிளகு மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த பித்து பிடிச்சவங்க, மனநல பாதிக்கப்பட்டது, அது மாதிரி ஒரு மாதிரி சோம்பல், அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து டேப்லெட் அந்த இது கொடுக்குறோம்.
ம்.